சரி சொல்லு. ஆ, நான் தான் இங்கே தான் பார்க்கில் இருக்கேன். ஆ, அப்புறம்? ஆ, ம், சரி சரி பாரு, நான் அப்புறம் கூப்பிட்றேன். என்ன? யாரா அந்த பொண்ணு?
என்ன இது?
பொங்கல்.
அது ஏன் பொங்கல்?
உங்கள் பொங்கலா?
ஆமா.
ஆமா.
உங்க பேக் எங்க? என்ன இது?
சச்சோ.
அறிவே இல்லையா?
நாங்கள் ஓவராக பேசுகிறீங்க. நீங்கள் வேணால் டிஃபன் சாப்பிடுங்க.
சட்னி யாரும் உங்க அப்பாவா தருவாரு?
என்ன எங்கள் அப்பா திட்டுறாங்க?
நீங்க குறுகுறுன்னு பாக்குறத பார்த்தா எனக்கு இப்பயே வயிறு வலிக்கும் போல. பரவாயில்ல, வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பாடா? எனக்கு வந்து கேசரி கூட இட்லி வச்சு சாப்பிட பிடிக்கும். அப்புறம் வந்து டீல வந்து பொரி போட்டு சாப்பிட பிடிக்கும்.
நானும் பிரியாணியோட சவர்மா போட்டு சாப்பிடுவேன்.
சவர்மாவா? அப்புறம் வந்து இந்துஜா வந்து இட்லி, சாம்பார் வித் கேசரியோட சாப்பிடுவா. அப்புறம் வந்து சாப்பாடோட எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுவா. எல்லாத்தோட எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுவா.
நீங்கள் என்ன ராசி?
எனக்கு ரிஷபராசி.
எனக்கு தனுசு ராசி. எனக்கு செலவுன்னு போட்டிருக்கு, சாப்பிட்டுட்டே செலவு பண்ணுவோம்.
ஆ, போலாமே.
நீ வந்த நேரம் என் வாழ்க்கை மாறுது. உன் சிரிப்பு பார்த்தா மனசு உருகுது. காதல் காற்று என்னை சுற்றுது. உன்னோடு வாழ்க்கை ரொம்ப பசிக்குது. சரணம்.
பிரியாணி போல ஸ்பைசியான காதல், டீ குடிச்சா வரும் ஸ்வீட்டான கவிதை, ஜூஸ் குடிக்க உன் கையில் கை வைத்தேன். இந்த டேட் தான் என் உலகமானது. பல்லவி, மீண்டும் நீ வந்த நேரம் என் வாழ்க்கை மாறுது. உன் சிரிப்பு பார்த்தா மனசு உருகுது.
சரிங்க, நம்ம சாப்பாட்டு ஸ்டோரி நாளைக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து கண்டினியூ பண்ணலாமா? என்னங்க எதுவுமே பேச மாட்டீங்க?
உங்களுக்காக இல்லாட்டினாலும் உங்க டிஃபனுக்காக வரலாம்.